Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு செகண்ட் ஹேண்ட் மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கொள்ள நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய செகண்ட் ஹேண்ட் மினி டிராக்டர் என்ன பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஈச்சர் தயாரிப்பான one double eight mini tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இது மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் தாங்க இது. இதோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குதுன்னா வெறும் முந்நூறு மணி நேரம் தாங்க வண்டி ஓடி இருக்குது. அதிகமாக ஓடவே இல்லைங்க. டூ வீல் டிரைவ் தாங்க வண்டி, ஆர்டினரி ஸ்டேரிங்க. வண்டி கூட என்ன தராங்க பார்த்தீங்கன்னா மகேந்திரா தயாரிப்பான பதினாறு பிளேடு Rotavator வண்டி கூட சேர்த்து கொடுக்கறதா சொல்லிக்கிறாங்க பார்ட்டி. டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க வண்டியில். வண்டி ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்குங்க. ஸ்க்ராச்சஸ்லேருந்து எதுவுமே இல்லைங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா டேரெக்டாக ஃபீல்டில் ஓட்டுற மாதிரி தான் வண்டி இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. நேரடி விவசாயிக்கிட்டேயே. ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வண்டி இது ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் டைரெக்டாகவே அவரை கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனை பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துரும் நண்பர்களே. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.